ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Gugu Illam channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, தங்கமயிலோட டிஜிகோல்டோட ஸ்கீம் பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் வந்து நூறு மில்லிகிராம் கோல்டு காயின் வந்து எங்கே வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து ஒரு கமெண்ட் போட்டிருந்தாங்க. நான் வந்து ஜிஆர்டியில் தான் வந்து வாங்கியிருந்தேன். நூறு மில்லிகிராம் வந்து மோஸ்ட்லி எல்லா நகை கடைங்கள்லேயுமே இந்த மாதிரி மில்லிகிராம்லேருந்தே வந்து காயின்ஸ் கிடைக்கிது. பட் நான் வந்து ஜிஆர்டியில் வாங்கினேன். பட் இனிமே வந்து இந்த தங்கமயிலோட டிஜிகோல்டு யூஸ் பண்ணி நீங்கள் நூறு ரூபாயிலிருந்தே வந்து தங்கம் வாங்கலாம். அதுவும் வீட்டில் இருந்தே வந்து உங்களால் வாங்க முடியும். இதுக்காக வந்து ஒரு ஐநூறுரூபா நீங்கள் வந்து மாதம் மாதம் சேமிச்சிருந்தீங்க அப்படின்னா இதுக்காக போயிட்டு கடையில் போயிட்டு தான் காயின் வாங்கணும்னு அவசியம் இல்லை. தங்கமயிலோட டிஜிகோல்டு ஆப் மூலமாக வந்து நீங்கள் வீட்டில் இருந்தே வந்து கோல்டு காயினாகவோ நகையாகவோ பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அது என்ன டீட்டெயில்ஸ் அப்படின்னு சொல்கிறேன். நான் எப்படி ஜாயின் பண்ணேன், மினிமமாக எவ்வளவு வந்து போடலாம், என்னென்னலாம் வந்து நம்மளுக்கு பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே வந்து இந்த வீடியோவில் வீடியோவில் டீட்டெயில்ஸாக பார்க்கலாம். வாங்க வீடியோ பார்க்கலாம். முதல் விஷயமா, கொஞ்சம் கொஞ்சமாக தங்கம் வாங்கணும்னு ஆசைப்படுறவங்க வந்து கண்டிப்பாக இந்த டிஜிகோல்டு ஆப் மூலமாக வாங்கலாம். எல்லாருக்குமே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணுன்னு ஆசை இருக்கும் இல்லையா? அது வந்து நூறுரூபாயிலிருந்தே நீங்கள் சேர்க்க ஆரம்பிக்கலாம். கண்டிப்பாக தங்கம் சேர்க்கணுன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஸ்கீம் வந்து ஒரு பெஸ்ட்டான ஸ்கீம்னே சொல்லுவேன். அடுத்ததாக இது வந்து நமக்கு லாபமாக நஷ்டமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக லாபம் தான் சொல்லலாம். நஷ்டம்னு நம்மளுக்கு எதுவும் கிடையாது. செய்கூலி சேதாரம் கொடுத்து தான் இதுலேயும் நம்ம வாங்கணும். இப்போ நம்ம கோல்டு காயினாக வாங்கினாலும் அதுலேயுமே வந்து ரெண்டு பர்சன்டேஜ் வந்து நம்ம வேஸ்டேஜ் கொடுத்து தான் வாங்கணும். அதே போல் தான் இதுவும் நீங்கள் நகையாகவும் எடுத்துக்கலாம். இது இந்த ஸ்கீம் முடிஞ்சதுக்கப்புறமா இதில் வந்து நீங்கள் நகையாகவும் எடுத்துக்கலாம், கோல்டு காயினாகவும் வாங்கிக்கலாம். பட் ஆனால் என்ன, செய்கூலி சேதாரம் கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும். நம்மளுக்கு அமௌண்ட்டு கையில் சின்ன சின்னதாக அமௌண்ட்டு கையில் இருக்கும்போதெல்லாம் வாங்கும்போது நம்மளுக்கு தான் பெனிஃபிட்டு. இப்போ நகை சீட்டு போடும்போது கம்பல்சரி எல்லா மாதமும் கட்டணும். அந்த மாதிரி இருக்கும்போது இது வந்து நம்மக்கிட்ட எப்போ காசு இருக்குதோ அந்த டைம்லாம் வந்து இது நம்ம வாங்கிக்கலாம். அடுத்தது மூணாவது விஷயமா, இது எப்படி வாங்குறது, இதனால என்ன பயன் அப்படின்னா, இது வந்து நம்ம வந்து மொ மொபைல் ஃபோன் இருந்தாலே மொபைல் ஃபோனில் அந்த ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணிவிட்டு லாகின் பண்ணிவிட்டு நம்ம நூறு ரூபாயிலிருந்தே வந்து தங்கம் வாங்கலாம். இதனால நமக்கு என்ன பயன் அப்படின்னா, கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து தங்கத்தை வந்து சேர்க்கலாம் இந்த ஆப் மூலமாக. நிறைய ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஷோரூம் வந்து தங்கமயிலில் இருக்குது. அதனால வந்து ஒரு நம்பிக்கையான ஒரு இடம்தான். நீங்கள் ஜிபே, நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், ஜிபேலையும் தங்கம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஜிபேலையும் வாங்கலாம். பட் வந்து நம்ம அது வந்து அடுத்ததாக செல் தான் பண்ண முடியும்.
நகையாக வாங்காமல் பணமாக தான் நம்மளுக்கு திரும்ப கிடைக்கும். பட் இதில் வந்து நீங்கள் கோல்டு காயினாவோ நகையாவோ வந்து நீங்கள் போயிட்டு ஷாப்பில் போயிட்டு எடுத்துக்கலாம், இல்லைன்னா ஆன்லைன்லேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதனால் வந்து பெஸ்ட்டான ஸ்கீம்னே சொல்லலாம். அடுத்தது மினிமமாக வந்து நூறுரூபா வந்து நீங்கள் வச்சு இதில் வந்து நூறுரூபாய்க்கு கூட வந்து தங்கம் வாங்க முடியும். ஒரு நூறு மில்லிகிராம் காயின் வந்து நம்ம ஐநூறுரூபாய்க்கு கடையில் போய் வாங்குகிறோம் இல்லையா, அந்த மாதிரி இல்லாமல் நூறுரூபாயிலிருந்து கூட நீங்கள் வந்து ஒரு பத்து மில்லிகிராம் இருபது மில்லிகிராம்லேருந்தே கூட வந்து வாங்க முடியும். அதனால் ஒரு பெஸ்ட்டான ஸ்கீம்னு சொல்லுவேன். இதனால இன்னும் வேறு என்னெல்லாம் பயன்கள் இருக்குது, இந்த ஸ்கீம் மொத்தம் எவ்வளோ நாள் அப்படிங்கிறது எல்லாமே பார்க்கலாம். தங்கமயிலோட டிஜிகோல்டு ஆப் மூலமாக தான் வந்து இந்த தங்கம் வந்து நம்ம வாங்க போகிறோம். நூறு ரூபாயிலிருந்தே வந்து இந்த தங்கத்தை வாங்க முடியும். எப்போ வேணாலும் எத்தனை முறை வேணாலும் வந்து வாங்கலாம். இந்த ஸ்கீமோட மொத்த நாட்கள் பார்த்திங்கன்னா முந்நூற்றி முப்பது நாட்கள் வந்து இந்த ஸ்கீம் வந்து நம்ம இப்போ ஒன்ஸ் வந்து லாகின் பண்ணி ஒரு நூறுரூபாய்க்கு வாங்குகிறோம் அப்படின்னா முந்நூற்றி முப்பது நாள் வாங்கி அந்த முந்நூற்றி முப்பது நாள் கடைசி முடிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம நம்மளோட இதில் வந்து எவ்வளவு நகை சேர்ந்துருக்கு அப்படிங்கிறத பொறுத்து நம்ம வந்து நகை எடுத்துக்கலாம். நாலாவது விஷயமா கண்டிப்பாக இதுக்கு வந்து செய்கூலி சேதாரம் கொடுத்து தான் வந்து வாங்குற மாதிரி இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் வந்து ஒரு ஐநூறுரூபாய்க்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க, ஐநூறுரூபா வந்து நீங்கள் அதில் வந்து தங்கம் வாங்குறீங்க அப்படின்னா ஐநூறுரூபாய்க்கு எவ்வளோ தங்கம், அதுக்கு செய்கூலி சேதாரம் எவ்வளோ அப்படிங்கிறது எல்லாமே ஆட் ஆகி தான் உங்களுக்கு வந்து தங்கம் வந்து உங்களோட அந்த அக்கௌண்ட்டில் வந்து ஆட் ஆகும். எத்தனை மில்லிகிராம் அப்படிங்கிறது ஆட் ஆகும். அதனால் இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து இந்த ஸ்கீமில் வந்து சேருங்க. அவங்க நம்மளுக்கு என்ன போனஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் இன்றைக்கி ஜாயின் பண்ணுறீங்கன்னா இன்னையிலிருந்து எழுபத்தஞ்சு நாளைக்கு உங்களுக்கு நீங்கள் வாங்குகிற தங்கத்தில் அஞ்சு பர்சன்டேஜ் வந்து எக்ஸ்ட்ராவாக நமக்கு வந்து கொடுக்குறாங்க. எழுபத்தி ஆறாவது நாள்லேருந்து நூற்றி ஐம்பது நாள் வரைக்கும் த்ரீ பாயிண்ட் செவன் பர்சன்டேஜ் வந்து நம்மளுக்கு எக்ஸ்ட்ராவாக நம்ம வாங்குகிற தங்கத்தில் ஆட் ஆகும். ஐ நூற்றி ஐம்பத்தி ஓராவது நாள் முதல் இரநூத்தி இருபத்தஞ்சி நாள் வரைக்கும் நீங்கள் வாங்குகிற தங்கத்துக்கு ரெண்டு பர்சன்டேஜ் வந்து எக்ஸ்ட்ராவாக வந்து நம்மளுக்கு வந்து போனஸ் கொடுக்குறாங்க. இரநூத்தி இருபத்தி ஆறுலேருந்து முந்நூறாவது நாள் வரைக்கும் zero point seven five percentage வந்து நம்மளுக்கு எக்ஸ்ட்ராவாக போனஸ் வந்து ஆட் ஆகும். இந்த ஸ்கீமோட டோட்டல் டூரேஷன் பார்த்திங்கன்னா முந்நூற்றி முப்பது நாள், முந்நூறு நாள் வரைக்கும் நம்ம வாங்குகிற தங்கத்துக்கு போனஸ் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஓகே, ஒரு நாளைக்கு நான் நூறுரூபாய்க்கு வாங்குகிறேன் அப்படின்னா எவ்வளோ மில்லிகிராம் ஆட் ஆகும், ஒரு வருஷத்துக்கு நான் இவ்வளோ வாங்கணும் அப்படின்னா எவ்வளோ வந்து நான் ஒவ்வொரு நாளும் வந்து இதில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது அப்படிங்கிறது எல்லாமே டீட்டெயில்டாக பார்க்கலாம்.
கிராம் நகையோட ரேட்டு இன்னைக்கு அஞ்சு ஜனவரி பார்த்தீங்க அப்படின்னா ஐயாயிரத்தி எண்ணூறுரூபா இன்னைக்கு ரேட், இன்னைக்கு டேட் படி. ஓகே, இன்னைக்கு வந்து நீங்கள் ஒரு நூறுரூபா வந்து டிஜிகோல்டு ஆப் மூலமாக வந்து நீங்கள் தங்கம் வாங்குறீங்கன்னா உங்களோட அக்கௌண்ட்டில் எவ்வளோ மில்லிகிராம் தங்கம் ஆட் ஆகும் அப்படிங்கிறது எல்லாமே டீட்டெயில்டாக பார்க்கலாம். இதை வந்து நீங்கள் நூறுரூபா, இரநூறுபா, நூற்றம்பது, ஐநூறு, முந்நூறுன்னு எவ்வளோவுக்கு வேணாலும், நூறுரூபாய்க்கு மேலே எவ்வளோவுக்கு வேணாலும் வாங்கலாம். இப்போ நீங்கள் இன்னைக்கு ரேட்டு படி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நூற்றி நாலு ரூபாய்க்கு நம்ம எவ்வளோ மில்லிகிராம் தங்கம் வாங்க முடியும் அப்படின்னா பாயிண்ட் ஜீரோ ஒன் எயிட், அதாவது ஒரு பாயிண்ட் ஒன் எயிட் மில்லிகிராம் வந்து நம்மளால் தங்கம் வந்து வாங்க முடியும் நூற்றி நாலு ரூபாய்க்கு இன்னைக்கு நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா. இதுவே வந்து ஒரு நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபாய் வந்து நீங்கள் அதில் பேமெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா point zero two five milligram வந்து உங்களோட அக்கௌண்ட்டில் வந்து அந்த டிஜிகோல்டு அக்கௌண்ட்டில் வந்து தங்கம் வந்து ஆட் ஆகிட்டே இருக்கும். ஒரு நூற்றி தொண்ணூற்றி ஏழு ரூபாய் வந்து நீங்கள் கட்டினீங்கன்னா point zero three four milligram வந்து தங்கம் வந்து ஆட் ஆகும். இதுவே வந்து நீங்கள் இரநூத்தி மூணு ரூபாயாக வந்து கட்டுறீங்க அப்படின்னா point zero three five milligram வந்து ஆட் ஆகும். இந்த மாதிரி இப்போ ஒரு ஐநூறுரூபா நீங்கள் வந்து கட்டுறீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு நூறு மில்லிகிராம் கிட்ட வந்து உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து ஆட் ஆகும். மாதிரி ஒவ்வொரு நாளும் உங்ககிட்ட இருக்கிற காசு வந்து நூறுரூபாய்க்கு மேற்கொண்ட அமௌண்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் டிஜிகோல்டு ஆப் மூலமாக வந்து பேமெண்ட் பண்ணி உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து தங்கத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டே வரலாம். அடுத்ததாக நமக்கான டார்கெட்டை நம்ம தான் ஃபிக்ஸ் பண்ணணும். உதாரணத்துக்கு இந்த வருஷத்தோட கடைசியில் நான் ஒரு பவுன் தங்கம் வாங்கி சேர்த்துருக்கணும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணால் மட்டும்தான் உங்களால் முடியும். அதுக்கு இந்த பன்னெண்டு மாதத்தில் ஒவ்வொரு மாதமும் நீங்கள் வந்து ஒவ்வொரு நாளும் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து இந்த டிஜிகோல்டு ஆப் மூலமாக பேமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா ஒவ்வொரு நாளும் வந்து அன்னைக்கு என்ன நகை ரேட்டு இருக்கோ அந்த ரேட்டுக்கு தகுந்தாப்புல தங்கம் அந்த அதுக்கான நிகரான தங்கம் வந்து உங்களோட அக்கௌண்ட்டில் ஆட் ஆகிக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு நாளும் இந்த மாதிரி நீங்கள் பேமெண்ட் கையில் காசு இருக்கும் போதெல்லாம் பேமெண்ட் பண்ணும்போது உங்களோட அக்கௌண்ட்டில் ஆட் ஆகிக்கிட்டே இருக்கும். அந்த வருஷத்தோட கடைசியில் நீங்கள் ஒரு பவுன் நகை எடுக்கணும்னு முடிவு பண்ணியிருந்தீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக பேமெண்ட் பண்ணி நம்ம சேர்த்துருந்தோன்னா கண்டிப்பாக அந்த வருஷத்தோட கடைசியில் வந்து நம்மக்கிட்ட வந்து அந்த ஒரு பவுன் நகை வந்து சேர்ந்துருக்கும். நம்ம அதை வந்து காயினாவோ நகையாவோ எடுத்துக்கலாம். நம்மளோட கோல் கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்மளாலேயும் வந்து நகை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேர்க்க முடியும். ஒரு நாளைக்கு நம்மக்கிட்ட காசு இருக்கும், ஒரு நாளைக்கு இருக்காது. என்னைக்கு இருக்கோ அன்னைக்கு வந்து நீங்கள் பேமெண்ட் பண்ணி நீங்கள் உங்களோட தங்கத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சேருங்க. ஒரு மாதத்துக்கு எவ்வளவு கட்டலாம், ஒரு வருஷத்தில் நான் எவ்வளவு எடுக்கணும் அப்படிங்கிற பிளானிங் உங்ககிட்ட இருந்தாலே கண்டிப்பாக உங்களாலையும் சேமிக்க முடியும். மூணாவது விஷயமா, வருஷத்தோட கடைசியில் நம்மளோட கோலை ரீச் பண்ணுறதுக்கு நம்ம ஒவ்வொரு மாதமும் எவ்வளவு வந்து பேமெண்ட் பண்ணணும், ஒரு ஒரு நாளும் நம்ம எவ்வளவு பேமெண்ட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணி நீங்கள் கட்டினீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வருஷத்தோட கடைசியில் காயினாவோ நகையாவோ உங்களாலேயும் வந்து எடுக்க முடியும்.
இப்படி ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி நம்ம வந்து ஒரு விஷயத்த பண்ணும்போது நம்மளால் அதை கண்டிப்பாக ரீச் பண்ண முடியும். எப்போதுமே வந்து டார்கெட் பாயிண்ட்டு கோல் அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம அதை நோக்கி பயணிக்கும் போது அதில் இப்போ ஒரு பவுன் வாங்கணும்னு முடிவு பண்ணி நம்ம ஒரு விஷயம் பண்ணுறோம், அட்லீஸ்ட் அதில் அரை பவுன்னாலும் கண்டிப்பாக நம்ம வாங்கியிருப்போம் இல்லையா? எந்த முயற்சியுமே இல்லாமல் ஒரு பவுன் அப்படிங்கிற ஒரு டார்கெட்டே இல்லாமல் ஏதோ கட்டணும் வாங்கணும் அப்படின்னு இல்லாமல் ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணும்போது இவ்வளவு சேர்ந்துருக்கு, ஒவ்வொரு நாளும் அது நீங்கள் கட்டும்போதெல்லாம் சேர்ந்துருக்க அந்த தங்கத்தோட இதை பார்த்தீங்கன்னாலே உங்களுக்குமே வந்து ஒரு மோட்டிவேஷனலாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். தான் நான் ஒரு பிளானிங் சொல்லியிருக்கேன். ஒரு நாளைக்கு நூற்றி இருபத்தஞ்சி ரூபா நீங்கள் கட்டினீங்க அப்படின்னா அந்த ஸ்கீம் முந்நூற்றி முப்பது நாள் முடிஞ்சு அந்த இந்த வருஷத்தோட கடைசியில் எட்டு கிராம் தங்கம், அதாவது ஒரு பவுன் வந்து உங்களால் வாங்கியிருக்க முடியும். ஒரு நாளைக்கு இரநூத்தம்பது ரூபா வீதம் நீங்கள் கட்டுனீங்கன்னா பதினாறு கிராம் வந்து உங்களால் வாங்க முடியும். ஒரு நாளைக்கு முந்நூற்றி எழுபத்தஞ்சு வீதம் நீங்கள் கட்டுனீங்கன்னா இருபத்தி நாலு கிராமும், ஒரு நாளைக்கு ஐநூறுரூபா நீங்கள் வந்து கட்டுனீங்க அப்படின்னா முப்பத்தி ரெண்டு கிராமும் வந்து உங்களால் வாங்க முடியும். இது வந்து ஒரு பிளானிங்காக சொல்லியிருக்கேன். நீங்கள் டெய்லி டெய்லி கம்பல்சரி வந்து பே பண்ணி இது பண்ணணும்னு இல்லை. உங்ககிட்ட எப்பையெல்லாம் கையில் காசு இருக்குதோ அதை வந்து நீங்கள் வந்து இந்த டிஜிகோல்டு ஆப் மூலமாக வந்து பேமெண்ட் பண்ணி உங்களோட நகையை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கலாம். நம்ம நிறைய விதமான சேமிப்பு பண்ணுறோம், உண்டியல் சேமிப்பு பண்ணுறோம், கோல்டு காயின் வாங்குகிறோம், ஆர்டி போடுறோம், எல்லாமே பண்ணுறோம். தங்கத்தை சேமிக்கிறதுக்கு இது வந்து ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷன். என்ன காரணம்னா, இப்போ உண்டியல் சேமிக்கிறோம் இல்லை வேறு ஏதாவது வீட்டிலையே சேமிக்கிறோம் அப்படின்னா, கோல்டு காயின் வாங்குறதுக்காகவோ சேமிக்கிறோம் அப்படின்னா ஒரு மாதம் ஃபுல்லாக சேமிக்கிறோம். சேமித்து கடைசியில் வந்து ஏதோ ஒரு அவசர செலவுக்காகவோ ஏதோ ஒரு காரணத்துக்காக அந்த காசு செலவாயிடுச்சு அப்படின்னா அதனால் நம்மளால் வாங்க முடியாது இல்லையா? அந்த மாதிரி இல்லாமல் காசு கையில் இருக்கும் போதெல்லாம், நூறுரூபா இருக்கும் போதெல்லாம் பேமெண்ட் பண்ணி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தங்கத்தை இது மூலமாக வாங்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இது மட்டும் இல்லாமல் வேறு என்ன வீடியோஸ் வேணும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.